அனைத்தன்பருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்படத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் தொண்ணூற்றி ஒன்பது விசைப்பலகையை நம்ம எப்படி linux இல் பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். அதுதான் ஏற்கனவே இருக்குடா அப்படின்னீங்கன்னா இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது தவறாக தான் இருக்குது. அதாவது ஐபஸ்ங்கிற ஒரு இது நம்ம வந்து அதுக்கு பதிவிறக்கம் செய்யணும் தமிழ் நைன்டி நைன் பயன்படுத்த. அதை முதல்ல பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து sudo apt dash get install ibus. நான் டெஸ்ட் பண்ணப்போ ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நியூ அதான் ஏற்கனவே இன்ஸ்டால் ஆகி தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஐபஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த இது ஓப்பன் ஆகும், திறக்கும். இல்லை இன்புட் மெத்தடில் போய் இன்னொன்று ஆட் பண்ணும் பொழுது தமிழ் தமிழில் போனீங்கன்னா இங்கே இருக்கு, நிறையா இருக்குது. Tamil net ninety nine, Tamil net ninety nine. ஆனால் எல்லாமே தமிழ் நெட் நைன்டி நைன் தான் இருக்கே தவிர தமிழ் நைன்டி நைன் இல்லை. இந்த Tamil net ninety Tamil net ninety நைன்ங்கிறது வந்து நமக்கு தேவையில்லை. தேவையில்லைன்னா அது வேறு விதமான ஃபார்மேட் லே அவுட். ஆனால் நம்ம தமிழ் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்டது வந்து தமிழ் நைன்டி நைன் தான். அதுக்கு வந்து நான் வந்து M ibus M seventeen N இந்த பேக்கேஜில் தான் வந்து உங்களுக்கு இந்த பல மொழிகளோட இதெல்லாம் இருக்குது, அந்த தமிழ் நைன்டி நைன் இதெல்லாம். இதில் ஒரு இது ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன், இஷ்யூ ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளே ஒரு வழி கண்டுபிடிப்போம் ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்க்கும் பொழுது தான் எனக்கு இந்த keyman அப்படிங்கிற ஒரு வலைத்தளம் தென்பட்டுச்சு. இதில் வந்து நம்ம நம்மளே கூட keyboard லேஅவுட்ஸ்லாம் வந்து இந்த keyman செயலியை பயன்படுத்தி உருவாக்கலாம். இது வந்து கிராஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது Windows, Ubuntu, I mean Windows, Linux எல்லாத்துக்கும். இப்போ வந்து நம்ம இதை இந்த பதிவிறக்குவோம். ரொம்ப சிம்பிள் தான். அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணிடுறோம். நகலெடுத்து டெர்மினலில் பேஸ்ட் பண்ணுறது வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் we enter. இதை நம்ம அப்படியே நகலெடுத்து இதையும் பேஸ்ட் பண்ணிடலாம். Onboard Keyman has no installation. Okay, so அது இல்லாமல் இன்ஸ்டால் பண்ணாலும் வரும், வரணும். பண்ணி பார்ப்போம். பண்ணிட்டேன், இருந்தாலும் சொல்ல வேண்டியதான். ஐ மீன் நான் முன்னாடியே டெஸ்ட் பண்ணி பார்த்தபோது அது இல்லாமல் தான் போட்டேன். இது நான் வந்து ஆர்ச் linux க்கு முயற்சி செய்து பார்த்தேன். அதை வந்து பில்டு பண்ண தான் முடியும். இந்த மாதிரி முனையத்தில் வந்து ஈஸியாக பதிவிறக்கம் செய்ய முடியாது. நான் முயற்சி செய்து பார்த்தபோது இன்னும் முடியல. அது மேபி வருங்காலங்களில் முயற்சி செய்து முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் இந்த ubuntu, mint எல்லாத்துலேயும் இதே ப்ராசஸ் தான். இப்போ வந்து பதிவிறக்கம் செய்தாச்சு. அதை நம்ம வந்து திறப்போம்.
Keyman keyboards. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒன்றும் இல்லையா. ரிஃப்ரெஷ் இன்ஸ்டால் பண்ண, ஓ இன்ஸ்டால் நம்ம இங்கே இருந்தா ஓகே, நம்ம டவுன் பதிவிறக்கம் செய்யணும். டவுன்லோடில் போய் இணைப்பு இணையதளம் மெதுவாக இருக்குது, ஐ மீன் இன்டர்நெட் சொல்கிறேன். கீ ஓ keyboard அல்ல, tamil ninety nine இந்த வலைத்தளம். இது சப்போர்ட்ஸ் விண்டோஸ் மேக்ஸ். ஓகே, இதை வந்து பதிவிறக்கம் செய்வோம். இது கூடவே சேர்ந்து இந்த ஃபாண்ட்டெல்லாம் வந்து பதிவிறக்கம் பதிவிறங்கும். சரி, ஓகே, இன்ஸ்டால் கொடுத்துட்டோம்னா இது சொல்லும் இந்த லே அவுட்டில் என்னென்னலாம் இருக்குன்னு. இது நீங்கள் வேணா இங்கே ஓப்பன் இன் வெப் ப்ரௌசர் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் தான். இது என்ன வெப்சைட்டுன்னு தெரியல. ஓப்பன் இன் வெப் ப்ரௌசர் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஓ, இது வெப்சைட் கூட இல்லை, இது நம்ம ஹோம் டைரக்டரியிலே ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிடுச்சு. சரி, அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன காம்பினேஷன்லாம் இருக்குது இன்னும் பார்த்துக்கலாம். கீ ஸ்ட்ரோக்ஸ். ஓகே, சரி, இந்நேரம் அரு நிறுவி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ ஆ நிறுவிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து தனியாக இருக்குது. ஆனால் ibus கூட யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே ibus இன்புட் மெத்தட் இது இங்கே நிறுவினாலே இங்கே வந்துடும். ஆனால் இங்கே மாத்திரைக்கு ஒரு இது காட்ட மாட்டேங்குது. நம்ம வந்து இப்போது லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணுற பட்சத்தில் வந்துடும். மறுபடியும் லாகின் பண்ணுவோம். நான் ஒரு விஎம்மில் இருக்கேன், வர்ச்சுவல் மிஷினில். இப்போது நம்ம வந்து திறப்போம். ஓகே, இங்கிலீஷில் தட்டச்சு செய்ய முடியுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்திருக்கும். இதில் tamil நைன்டீன் கொடுத்தீங்கன்னா tamil தமிழ்லையும் நம்ம தட்டச்சு செய்யலாம். இது இவ்வளோ சுலபம் தான். ஆனால் இன்னும் ஆர்ச் linux இல் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நான் கூடிய விரைவில் கண்டுபிடிச்சி போடலாம் பார்க்குறேன். நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.